அத்வாம் சாமி.
ஆத்மானுகம்பா சொல்லுங்க.
சாமி, இப்போ ரெண்டு உபதேசம் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறேன் சாமி.
ஆ சரி
ரெண்டு உபதேசங்கள் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது, பாதைக்கு வந்த அப்புறம் ரெண்டு கேள்வி இருக்குது சார்.
சரி சரி.
அதான் சாமி, ஃபஸ்ட்டு கேள்வி வந்து, எனக்கு இப்போ கடை இறைவனர்களால் எல்லா வசதிகளும் இருக்குது, சாப்பிட்ற அளவுக்கு வ- வசதி இருக்குது, எனக்கு எந்த குறையும் இல்லை. அப்படியே எந்த கஷ்டம் வந்தாலும் நான் இது வரைக்கும் மனம் கலங்கினதே இல்லை, எந்த யோசனையும் போக மாட்டேன், படுத்தோன்னு தூங்கினேன், அப்படி தான் வாழ்ந்துருக்கேன். ஒரு நாள் இன்னும் க காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு திடீர்னு ஒரு நினைவு ஏற்பட்டது. எதுக்கு வாழ்கிறோம், நம்ம செத்துடணும், ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு, வாழ்க்கையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு மாதிரி தோணுச்சு. அது நடந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, நான் எப்பவுமே என் செல்லில் வந்து அரசியலை பற்றி மட்டும்தான் பார்ப்பேன், வேறு எதுவுமே பார்க்க மாட்டேன். யூடியூப்பில் எதுவுமே வராது. எதிர்ச்சி அவங்க வீடியோ வந்து, நான் எதுவுமே உங்கள் பேரை பற்றி போட்டு சர்ச் பண்ணவே இல்லை, அதுவாக வந்தது. அதை கேட்க ஆரம்பித்தேன். ஒரு இருபத்தஞ்சி நாள் தொடர்ந்து கேட்டேன். வந்து உடனே உபதேசம் வாங்கினேன். இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம், அஞ்சு மாதம் ஆகுது. இது இந்த ரெண்டு காரணமும்
உண்மை தெரியாத வரைக்கும் செத்து போனோம்னு நினச்சேன். உண்மை தெரிஞ்ச உடனே வாழணுன்ற ஆசை வந்து. நீ செத்து போகிறதுக்காக உன் தாய் உன்னை பெற்றாங்க. நீ செத்து போகிறதுக்காக உன்னை ஊட்டி ஊட்டி இன்னைக்கு உனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, நீ சம்பாதிக்கிற சாப்பிட்டுப்ப. நீ தவழும் போது நீ சம்பாரிச்சு சாப்பிட முடியுமா? அப்போ அந்த தாயும் அந்த தகப்பனும் எவ்வளோ சிரமப்பட்டு உன்னை ஆளாக்கணும்னு உழைச்சிருப்பாங்க. அந்த உழைச்ச உழைப்பை ஒரு செகண்டில் போய் தற்கொலை பண்ணிக்கிறதோ, ஒரு செகண்டில் தூக்கு போட்டுக்கிறதோ, ஒரு செகண்டில் மருந்து குடிச்சு போகிறதோ, அதை விட முட்டாள்தனம் எது இருக்குது? உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. அத்தனை ஜீவராசிகளுக்கும் கடவுள் தெரியாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், இந்த மனித உருவம் அமைஞ்சது நீ கடவுளை அடையறதுக்கு, செத்து போகிறதுக்கு இல்லை. செத்து போனீங்கன்னா மிருகத்துக்கு உனக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும். மனிதன்றவன் வாழ்க்கையில வாழ்ந்துக்கினே இறைவனை அடையணும், இதுக்காக தான் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்ற நினைவோட வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கை அது. அதனால அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுங்க. முதல்ல நான் ஏன் வாழணும்? செத்து போ, எல்லாம் இருக்குது, ஏன் செத்து போகணும்? இப்ப எதுவுமே இல்லை, ஏன் வாழணும்னு ஆசை. உண்மை தெரியாத வரைக்கும் நம்ம உலகத்துல எதுக்குன்ற எண்ணம். உண்மை தெரிஞ்ச உடனே நான் இந்த உலகத்தை விட்டே போகக்கூடாது, நிலையா நின்று எல்லாத்தையும் சாதிக்கணுன்ற எண்ணம். அப்போ உண்மை தெரியாத வரையும் குழம்புன, உண்மை தெரிஞ்ச உடனே தெளிவாயிடும். ரொம்ப
சாமி. இப்போ பாடம் முடிஞ்சது, பாடம் பண்ணிட்டு இருக்கிறப்ப இப்போ நான் பண்ணுறதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய செயல்கள் எல்லாமே வந்து புருவ மையத்திலேயே நடக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து வா வண்டி ஓட்டி வாகனம் ஓட்டுறேன், அது எந்த செயல் இருந்தாலும் எனக்கு அந்த நினைவிலே இருக்குது ஒன்று.
ஆமாம்,
ரெண்டாவது வந்து நான் பாடம் பண்ணும்போது நான் இது வரைக்கும் பார்க்காத முகங்கள் எனக்கு வருது.
பல ஆயிரம் முகங்கள். ஏன்னா நம்ம என்ன நினச்சின்னுக்கிறோம், நம்ம இப்போ தான் பிறந்தோம், இப்போ தான் வளர்ந்தோம் அப்படின்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளை நம்ம அறியல. அதனால இப்போ நம்மளை அறியும் போது எத்தனை கோடி வருஷமா பிறந்து செத்துன்னுக்குறோம். முஸ்லீம் மதத்தில் சொல்கிறோம் செத்தவன் பிறந்தது இல்லைன்ட்டு, கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறோம் செத்தவன் பிறந்த செத்தவன் பிறக்காத போது ஏன்டா நாற்பத்தாறு நாள் பூஜை எல்லாம் பண்ணணும்?
அவன் தான் போயிட்டானே. இது அறியாமையில் பண்ற விஷயங்கள். மனிதன் இந்த உண்மை அவனுடைய பாதையில அவன் அறிய போகும்போது தான் அவன் எத்தனை கோடி பிறவியில வந்தான், அந்த பிறவிகளை எது எதெல்லாம் சந்திச்சான், அதெல்லாம் நினைவுக்கு வரும். அந்த நினைவுகள்லாம் உன்னை விட்டு வெளியே போகும். வெளியே போன உடனே நீ நீயா நிற்ப, அது வரைக்கும் குழப்பத்தில் இருப்ப. அதனால தொடர்ந்து இந்த பாடங்களை பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள்லாம் வெளியே போயிடும். இன்னும் நீங்க கண் ஏற்கனவே இருந்த காட்சிகள்லாம் வெளியே போயிடும். இந்த காட்சிகள்லாம் வெளியே போனாதான் இறைவனுடைய காட்சி வரும். அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆன்மீகத்துல தெய்வீகத்துல யாராவது அவசரப்பட்டீங்கன்னா வீணா போயிடுவீங்க. அவசரம்ன்றதை வச்சுக்க கூடாது. அமைதி மட்டும்தான் இருக்கணும், ஆரவாரமே இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றதை அமைதியில போறது. ஆரவாரம் அமக்கலம் பண்றது தெய்வ வழிபாடுல கூட்டமா சுத்தி தெய்வ வழிபாடு நடத்த முடியாது. அதனாலதான் அழுகணி சித்தர் ரொம்ப அழகா சொல்லுவார், தெய்வத்தை எப்படிடா பார்க்கணும்னு, தனித்து நின்று பாடுறான்னு. அது எங்கப்பா பார்க்கணுன்னாரு. இப்ப நீ சொன்னியே சுழிலேயோ ஞாபகம் போதுன்ட்டு அங்க பாடுறான்னாரு. அதனால சொன்னாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னு. அத்தை அடக்குன்னா மாமியாரை போய் அடிக்கக்கூடாது, அடக்கணும்னு நினைக்கக்கூடாது, மூச்சை அடக்கணும். அது அடங்கின நேரத்தில் தான் உனக்கு உண்மை தெரியும். அந்த மூச்சு புசு புசு புசுன்னு பாம்பு சீர்ற மாதிரி சீரிங்கிற வரைக்கும் உண்மை தெரியாது மனுஷனுக்கு. அதனால அந்த மாதிரி அந்த நிலை வரும்போது உங்களுக்கு அதெல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். கடவுள்னா என்ன, அதுக்கு ஜாதி இருக்குதா, அதுக்கு மதங்குதான்றது அப்போ புரியும். அது வரைக்கும் இந்த மதத்துல ஜாதியில சுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. ஜாதிலையும் மதத்திலையும் சுத்துறவன் இகத்தோட போறவன், மதத்தை கடந்த ஜாதியை கடந்து போறவன் பரத்துக்கு போறவன். இவ்வளவுதான் சாமி வித்தியாசம்.
வணக்கம் ஐயா, என் பேர் பரமேஸ்வரன். கும்பகோணத்துலேருந்து வரேன். என்னோடய தேடல் வந்து ஆன்மீக தேடல் ஒரு இருபத்தோரு வருஷமாக, இருபத்தோரு வயசில் தேட ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் சரியான குரு நான் தேடி போகல, இல்லை எனக்கு கிடைக்கல, நான் சரியான தேடல் இல்லைன்ட்டு தான் என்னோடய எண்ணம். உங்களை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன மார்ச்சில் தென்காசியில் எங்கள் அக்கா வீட்டில் போயிருக்கும்போது ஒரு வீடியோவில் தான் தற்செயலாக பார்த்தேன். அதுலேருந்து உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களை தே அந்த ஒரு வருஷமாகவே இப்போ போக்குவரத்து இல்லை, இங்கே வர முடியல. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அக்டோபர் நவம்பரில் கேட்கும்போது இந்த மாதிரி ஆசிரமம் கட்டிகிட்டு இருக்கேன், பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் டிசம்பரில் தான் என்னால் வர முடிஞ்சது, வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வர முடியாது, உங்களை பார்க்க வந்தேன். எனக்கு உங்கள் ஆன்மீக தேடல் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு யார்கிட்ட போய் நான் கேட்கணும், என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் போகுது. ஆனால் ஏதோ ஒரு ஒரு இயற்கைன்றது ஒன்று இருக்குது, தெய்வம்ன்றது இருக்குது, அது எப்படி அறிஞ்சிக்கிறன்ற விஷயம் எனக்கு புரியல ரொம்ப நாளாக. அதை உங்களை பார்த்தோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஓரளவுக்கு புரிஞ்சுது, தெய்வம்னா நமக்குள்ளதே இருக்குது, அதை தேடணும், தேடினா தான் கிடைக்கணும்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, அன்னைக்கு காலையில் வரும்போது ஒரு படித்தேன், ஒரு இறப்பை பற்றி அது அகத்தியர் முனிவர் என்று ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் நான் யூடியூப்பை பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றது வந்து உங்களை மாதிரி மகான்கள்கிட்ட கேட்டால் தான் அந்த விளக்கங்கள் தெளிவு வரும்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்னா உயிர் போகிற வழியில் உடம்புல ஒம்பது பதினோரு வழியில் போகுதுன்னு படித்தேன். அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். அந்த பதினோரு வழியில் ஒம்பது துளைகள் வழியாக போகுது, பதினோரு துளைகள் வழியாக போகுதுன்றது வந்து அதை என்ன போட்டிருந்தாங்க, அந்த கண்கள், காது, மூக்கு ரெண்டு.
பதினோரு துவாரம் ஆகுது மனுஷனுக்கு,
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஒம்பது துவாரம் இருக்குது.
அப்புறம் பதினொன்னுன்றீங்க.
பதினொன்றுன்றது வந்து அவங்க ஒன்று நாவின்னு எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க அவங்க போட்டிருந்தாங்க.
தப்பா படிச்சுட்றீங்க. மடையன்னா அவன் சொன்னவன் அவன் சொன்னவன் மடையன் இல்லை, புத்திசாலி.
அதான் கேட்டாங்க நாவின்றது அதை எனக்கு அது என்னன்றது.
நம்ம படிச்சது பேப்பரில் தப்பா படிச்சு போடுவோம். அதனால ஒன்பது துவார வழியா போவோம். எந்த துவார வழியானா சாக தானே போகிறோம்.
ஆமாம், இல்லை அது அதை நம்ம அந்த பயிற்சி பண்ணும்போது உணர முடியுமா?
அப்புறம் அது எந்த வழியா போனா என்ன, உடலை விட்டு அது போக போகுது. இதை தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போற? அந்த வழியில போவானான்னு சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை அதை உணர முடியுமா? நம்ம அந்த முடியுமா?
ஒன்றும் உணர முடியாது, ஒன்றும் உணர முடியாது.
உயிர்கள் எப்படி போகும்?
இந்த பயிற்சி உடல் மேலே இருக்கிற எண்ணத்தை விட்டுணும் முதல்ல.
ம் ம்
அதுக்கு தான் இந்த பயிற்சியை. நீ உடல்ல இந்த துவாரம் அந்த துவாரம் யோசித்தினா உனக்கு மனம் வந்துச்சுன்னு அர்த்தம். இதெல்லாமே யோசிக்கக்கூடாது. உயிர் இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோட போகணும். அதுதான் உங்களுக்கு வழியை தவிர எங்கே சாவறோம், எப்படி சாவறோம், வண்டியில் மாட்டின்னு சாவறோம், ஒன்பது வாரமும் ஒரே இடத்துல நச்சிங்க போகுது, அதனால என்ன பண்ண முடியும்?
அது கிடையாது.
அதனால அந்த க அந்தங்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி அந்த
மரணம் ஜனனம் உலகத்துல இயற்கை இல்லையா? அதனால தானே சொன்னார் வள்ளுவர், ரொம்ப அழகா சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னார்.
சரிங்க
அப்போ மனுஷன் ஒருத்தன் பிறந்தாய் போச்சு, அவன் பொய்ன்னு சொல்ல முடியாது, சாக போறதும் பொய்ன்னு சொல்ல முடியாது.
கிடையாது.
ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை போட்டுறா, இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும்னாரு. அதனால நான் எப்படி சாவேன், ஏன் சாவேன், இந்த கேள்வி கேட்டேன்னா கடவுளை தேட முடியாது. நான் எப்படியாவது சாவறேன், கடவுளே உன்னை நான் சாவத்துக்குள்ள அடையணும், அந்த எண்ணம் மட்டும் வச்சுங்க கடவுளை அடையணும்.
ஆனால் கடவுளாக நான் என்னோட உடலை பற்றி ஒரு இந்த பயிற்சி பண்ணுறதுனால அது சே இதனால ஏதாவது ஏதாவது குறைன்றது இல்லை, இது தடங்கள் வருமான்றது கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இந்த கால் இதுக்கப்புறம் பண்ண முடியாது.
தடங்கள் இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி வந்துடுச்சு இல்லை, பண்றதுக்கு முன்னே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இல்லை, அப்புறம் எப்பவுமே வர தடங்கள் உனக்கு வந்து.
என்னங்க? ஆமாம், எனக்கு ஏழு வருஷம் ஆச்சு ஆக்சிடென்ட் ஆகி.
அதனால தான் சொல்றது விதிப்படி தான் உன் வாழ்க்கை.
அது
இப்போ இதுல வந்துட்டு இதுல முழுமை பெறுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை முழுமை பருவம் இல்லை, அதை பயிற்சி பண்ணுறதுக்கு இடைஞ்சல் வரும்.
அதான்பா பயிற்சி. பயிற்சின்னா ஒரு பயிற்சி இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் பயிற்சி இருக்குது.
ம்
நீ அது வரைக்கும் கண்டினியூவா வருவியான்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அது இயற்கை. அது
ஏன்னா விதி முடிவு பண்ணணும், நீ முழுமையான ஞானி ஆகணும்னு விதி முடிவு பண்ணாதான் நீ ஆக முடியும். இல்லைன்னா ஒரு உபதேசம் வாங்கிட்டு அதோட ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வர மாட்டேங்குவோம். ஒருத்தன் வந்தான் நேற்று உபதேசம் வாங்கிட்டு போனான், அவன் ரெண்டு மாசத்துக்கு முன்ன உபதேசம் வாங்காதே மறந்து போயிட்டானா. அப்புறம் அவனுக்கு எந்த உபதேசம் கொடுத்தா என்ன பண்ண போறான் அவன்? ஏன்னா அவனுக்கெல்லாம் உலக பற்று, உயிர் பற்று இல்லை, கடவுள் பற்று இல்லை. இது வந்து கடவுள் பற்றும் உயிர் பற்றும் ஊனம், உலக பற்றும் உடல் பற்றும் மறக்கணும், அவனுக்கு தான் சாத்தியம்.
குழந்தை எனக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. ஒரு எந்த வயசுலேருந்து இந்த பாதையில் நம்ம?
பதினஞ்சு வயசுலேருந்து வரலாம்.
பதினஞ்சு வயசுலேருந்து.
ஆமாம், உங்கள் ஆசை வந்து அஞ்சு வயசுலேயே எதுவுமே விட்டுலானுங்க.
இல்லை
விளையாட்டு பருவத்தில் இதுக்கு வந்தால் அது என்ன என்ன செய்யாது. எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி வந்தவங்க அது செய்ய முடியாது. அதுக்கு அந்த பற்று வராது. அதுக்கு விளையாட்டு புத்தி தான் போகும். அதனால பருவம் வந்த பிறகு இட்டுன்னு வாங்க.
சரி.